இழுக்கிறவ சொல்ல கொடுக்கிறவ என்ன அடிக்கிறவ எல்லாம் கிடக்கிறவ.
ராகம் தொட்டு பாடுவான் மங்களம் நாடுவான் சங்கம்.
பைத்தியமா நான் இருக்கேன் தெரிஞ்சு போடி, பைத்தியமா தெரியாத தெரிஞ்சு போடி, சம்மதம் போல் நான் இல்ல.
ம், ஓகே. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் எந்திரிச்சேன். இன்னைக்கு வாக்கிங் எல்லாம் போகல. நேற்று நைட்டு நான் வரதுக்கு மணி கிட்டத்தட்ட 12:45 கிட்ட ஆயிடுச்சு. தூங்குறதுக்கு 2-3 ஆயிடுச்சு. ஸோ என்னால் எந்திரிக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கத்தி காப்பி நிக்கத்தி காப்பி.
ஆக்சுவலாக நேற்று நான் எங்கே போனேன்னா இந்த கொரட்டூரில் பேசுங்க.
என்ன இட்லி இட்லி தோசை பழம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி முட்டை சிகப்புக்காய் கங்குக்காய் பொட்டோட்டு பூரி முட்டை அனைத்து பழம் வாழைப்பழம் வாழைக்காய் வாழைக்காய் கோக்காய் கோக்காய் அவ்வாக்காய் அவ்வாக்காய் பின் பின் முக்கக்காய்.
அப்போ அடி. ஓகே, பேசிட்டியா?
ஆ.
அப்போ முருகா முருகா முருகா. சூரியமா நவுந்து வர பார்க்குறேன்.
ஏய்.
என்ன ஏய்?
முக்கு கட்டு.
முசூர் மூஞ்ச பாருங்க, தாடி இருக்கு. அது காமி, நேற்று ஷேவ் பண்ணாங்க, காமி. என்ன? ம். ஏ, என்ன?
மக்க கோகா கோகா மக்க கோகா கோகா.
முதல்ல தாடி ஷேவ் பண்ணணும். ஓகே, நேற்று நைட்டு தூங்குற மணி என்ன? நேற்று நான் எத்தனை மணிக்கு வந்தேன் சொல்லு? நேற்று நான் எத்தனை மணிக்கு வந்தேன்?
நான் பார்க்காய்க்கு.
நான் எத்தனை மணிக்கு வந்தேன்?
11 மணி.
11. நேற்று வீடியோ பாருங்கள். சாரி, ஒரு 11 மணி ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். அந்த ஒரு நேற்று ஒரு ப்ரோக்ராம் பண்ண 12:45, நான் தூரம் மணி 2.
12:45.
ஆ.
12:45.
ம்.
மட்ட பட்ட.
ஆ, ஐயோ, துணி போடணும்.
துணி.
இதுலேயே போட்டிருக்கேன்.
தாம்பு ஃபுன்னா பாபு.
ம், சரி, ஓகே. துவைக்கணும், துணி துவைச்சிடுறேன். இன்னும் சொல்ல வந்தாங்க. ஆ, நேற்று ப்ரோக்ராம்.
ஏம்பு பாப்பா.
Dimpa papa.
நேற்று ப்ரோக்ராமில் ஒரு பிரதர் வந்து என்னை கட்டி பிடிச்சி சூர்யா ரொம்ப கேட்டால் சொல்ல சொன்னார்.
Dimpa papa. Pa.
Surya, அந்த பிரதர் பேர் மறந்துட்டேன். ஹாய் சொல்லு, அந்த பிரதர் ஹாய் சொல்லு.
I.
கடைசி ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரப்போ, ஆனால் உங்களை ரொம்ப பிடிக்கும்ண்ணா, தம்பி ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு ஹக் பண்ணார். அவருக்கு ஒரு ஹாய். என் பேரை சொன்னாருங்க, மறந்துட்டேன் பிரதர், கோச்சிக்காதீங்க பிரதர், மறந்துட்டேன். நிறைய பேர் நேற்று நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கினாங்க, நல்லா பேசுனாங்க, ஒய்ஃபை கேட்டாங்க, தம்பியை கேட்டாங்க.
Dimpa papa.
பரவாயில்ல, எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
<laughs>
நான் பார்த்ததுலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ரிசப்ஷன் நேற்று தாங்க. ஒன்றும் பணத்தை வாரி அரைச்சிருக்காங்க அம்மா.
A E E E E E I
அந்த இது அந்த சத்திரத்திலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2500 பேர் 3000 பேர் உட்காரலாம் போல இருக்கு. நேற்று வந்து நாகின்ஸ் ஒரு பிரதர் அசத்துன்னுவாங்க, அவர் ப்ரோக்ராம் நேற்று நடந்துச்சாங்க. நான் வந்து ஃப்ரெண்டாக தான் போனேன், டான்ஸராக போகல, ஃப்ரெண்டாக தான் கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம ரஜினி சோமு பார்த்துருப்பீங்க, நேற்று அவர் தான் சுற்றி இருந்தேன். வெளியெல்லாம் போகிறது வர்றது அவருடைய ப்ரோக்ராம். சரி, ஃப்ரெண்டாக போனேன். டான்ஸராக போயிருந்தால் பேமெண்ட் வாங்கியிருப்பேன். ஃப்ரெண்டாக போனேன், பேமெண்ட்டெல்லாம் கிடையாது. டான்ஸ் ஆடிட்டு நல்லா சாப்பிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். ஒரு டான்ஸ் ஒரு ஆள் பேமெண்ட்டுக்காக போயிருந்தா எனக்கு ஒரு 3000 3500 கிடச்சிருக்கும். ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம என்னத்தை கேட்குறது? சரி விட்டாச்சு, ஒரு ஃப்ரெண்ட்லியாக போனேன், அவ்வளோதான்.
I A A
அந்த கல்யாணம் வேற லெவலுங்க, வேற லெவல். பிரியாணி ஆடேங்கப்பா, நான் வாக்கிங்கெல்லாம் மறந்து போயிட்டேன். ஃபஸ்ட்டு பிரியாணி வச்சாங்க, சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் கொஞ்சம் கேட்டேன், குஸ்கா கிடையாது, மறுபடியும் பிரியாணி, மட்டன் பீஸ் செம்ம சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பர், நல்லா சாப்பிட்டேன். இதெல்லாம் மறந்துட்டேன். கிடைக்கிறப்போ நல்லா சாப்பிட்டோம், இல்லாதப்போ வெறும் சாப்பாடு ரசம் ஊறுகாய் தொட்டு சாப்பிட வேண்டியதுதான் நம்ம பாலிசி. என்ன சூரிய, என்ன கம்மி மூஞ்சி கம்மி சேவ் பண்ணது காமிக்கிறானே. இப்போ பாருங்க, சூரிய வந்து நான் மாப்பிள்ளை மாதிரி இருக்கான், சூரிய எப்படி இருக்கான் பாருங்க.
A E E Raba.
Okay, அந்த ப்ரோக்ராம் நேற்று போனது வந்து ஒரு 11, ஒரு 12 மணிக்கு போடுறேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் எடிட்டிங்கெல்லாம் இருக்குது, கொஞ்சம் ஜாயின் பண்ண வேண்டியது. எடிட்டிங்லாம் கிடையாது, இந்த வீடியோ அந்த வீடியோ ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டுருவேன். காலைல ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 9 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், டான்ஸ் ஆனது போட்டேன். ஒரே கிளாப்ஸ் தான். அதாவது நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நம்ம MGR sir, Sivaji sir, Rajini sir, Kamal sir யார் டான்ஸ் ஆடினாலும் கிளாப் பண்ணுவாங்க, கை தட்டுவாங்க. ஆனால் நம்ம டிஆர் ஏறினோடனே டண்டனக்கா டனக்கனக்கா பயங்கரமாக கத்துவாங்க. ஒரு தடவை அந்த நீங்கள் அந்த ஏன்னா நான் சொல்கிறேன் வந்து பாருங்கள், ஸ்டேஜில் நான் ஏறுறப்போ டிஆர் சார் இருக்கிற மரியாதையே வேறு, பயங்கர கத்துறாங்க. எனக்கு ஆச்சரியம், இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களேன்ட்டு.
எனக்கு வர கைத்தட்டல் கிடையாது அது. நம்ம டிஆர் சாருக்கு வர கைத்தட்டல், டிஆர் சாருக்கு வர பாராட்டு. ஏன்னா பொண்ணோட போத்தனா எனக்கு போத்தது கிடையாது, டிஆர் சாருக்கு பொண்ணு தான். அவர் மாதிரி இருக்கிறதால ரெண்டு மூணு டைலாக் வச்சுன்னு நாலஞ்சு ஸ்டெப்பு வச்சுன்னு ஒரு வண்டி ஓட்டின்னு இருக்கேன். ப்ரோக்ராம் கூப்பிட்றாங்க, போயின்னு இருக்கேன். ரைட், ஓகே. ரொம்ப லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. மழை பெய்யுதா உங்கள் ஊரில்? இங்கே செம்ம மழை. செம்ம மழை இல்லை, மழை பெஞ்சுன்னு இருக்கு. இப்போ மழை தூரினே தான் இருக்குது. நல்லா மழை பெஞ்சா நல்லாயிருக்கும், ரோடு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அப்புறம் வேற என்ன சொல்லணும்னு நினச்சேங்க. நரேந்தர், சாரி, நரேந்தர், நரேந்தர் சொல்லு.
நாடு.
நரேன் நார.
நாடு.
நரேன், happy birthday.
Happy birthday.
ஆமாம், நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன், அது டிலீட் ஆகிட்டு இருக்கு. பேர் மட்டும் ஞாபகம் இருக்குது, நரேந்திரன். 5 வயசு குழந்தை. அந்த குழந்தைக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டே நரேந்தர் சொல்லு.
நாடு ஹாப்பி பர்த்டே.
அப்படி ஆசீர்வாதம், குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணு, நல்லா இரு. Right, okay. இந்த வீடியோ முடிஞ்ச அப்புறம் நேற்று நாங்கள் டான்ஸ் ஆடினோம் இல்லையா, குட்டி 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 குட்டியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் இதில் ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள். மொத்த வீடியோ வந்து பெரிய பெரிய வீடியோ வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸில் போடுறோம் பாருங்கள். எந்த வந்து பொழுதுபோக்கு சேனல் ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். அவர் சேனலை நான் போய் பார்த்தேன். இந்தியாவின் பெரிய மாநிலம் எது, உடம்பில் எத்தனை எலும்புகள் உள்ளன, அது மாதிரி நிறைய ஜென்ரல் நாலேஜ் போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஏன் அந்த சேனலை நான் போய் பார்த்தேன்னா, நான் வந்து நல்ல நல்ல நியூஸாக சொல்கிறேன், யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ஷார்ட்ஸ்லாம் போடுறீங்க, உங்களதை பார்க்குறாங்க. ஸோ மக்கள் அதான் விரும்புகிறாங்க. இனிமேல் நானும் அது மாதிரி ட்ரை பண்ணுறேன். வேணாம் பிரதர், நீங்கள் பண்ணுறது ஒரு நல்ல காரியம். அவர் பேர் கூட மறந்து, நல்ல ஒரு காரியம், நல்ல ஒரு ஜென்ரல் நாலேஜ் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க. நான் எதுவுமே கொடுக்கறது இல்லை, சும்மா கண்டென்ட் கூட கிடையாது. என் பாட்டு பேசின்னு இருக்கேன், வீடியோ கீடியோ வெளியே போனால் போகிறது அவ்வளோதான். நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்க, மாற்றிக்காதீங்க, எனக்கோசம் மாற்றிக்காதீங்க, டான்ஸ் எல்லாம் போடாதீங்க. ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு, சொல்லு.
ஓகே, பாய்.
பாய். இந்த குட்டி குட்டியாக டான்ஸ் எல்லாம் நான் போடுறேன் பாருங்க. ஓகே, நேற்று அங்கே போனது குட்டி குட்டி கிளாப்ஸ் எல்லாம்.
இஞ்சி பாத்ரூம் கொள்ளி இஞ்சி இஞ்சி.
Okay, bye.
Bye.
Bye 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 bye.
Bye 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 bye.
எட்ட மாட்டேங்குது. ஓகே, கரெக்டாக தேடி வந்தாச்சு. வேற லெவல். நம்மளும் இடம் தெரியல, சுற்றி சுற்றி தேடி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சாச்சு. தலைவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ரெடி ஆனப்புறம் பாருங்க எப்படி கெத்தாக இருப்பாரு. ஓகே, நம்ம பிரதர் இருப்பார், எல்லாம் பாய்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். நம்ம வெயிட் அண்ட் சி, எல்லா டான்ஸையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Thank you. வாங்க சாப்பிடலாம் மட்டன் பிரியாணி.